அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல பரண தேவ நாயனார் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். நம்ம தொடர்ச்சியா 11வது திருமுறையில இடம்பெற்ற 12 நபர்களை ஒவ்வொரு நாளும் ஒரு நபரோட நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பரண தேவ நாயனார் பற்றிய பதிவு ரொம்ப ரொம்ப குறைவான பகுதி தான். இருந்தாலும் கூட அந்த 11ஆம் திருமுறையை பாடிய பன்னிருவர்ல இவரும் ஒருவர் அப்படின்றதுனால இவருடைய பங்களிப்பை நான் ஒரு தனி காணொலியா அமைக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் இந்த பதிவை உங்களோட பகிர போறேன். இவருடைய படைப்பு அப்படின்னு பாக்குறப்போ சிவபெருமான் திருவந்தாதி அப்படின்ற பெயர்ல ஒரே ஒரு பணுவலை மட்டும் எழுதியிருக்காரு. சிவபெருமான் திருவந்தாதி அப்படின்ற பெயர்ல கபில தேவ நாயனாரும் எழுதியிருக்காரு. அது முந்தைய காணொலியில கபில தேவ நாயனார் பற்றி ஒரு தனி பதிவா நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். அந்த நூல்ல அந்த காணொலியில கபில தேவ நாயனாருடைய சிவபெருமான் திருவந்தாதி பற்றி ஒரு நிறைய தகவல்களை பார்த்தோம். ஆனா பரண தேவ நாயனாருடைய சிவபெருமான் திருவந்தாதி ஒரு 3 செய்திகளை மட்டும்தான் சொல்லுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா முதல் செய்தியா 101 வெண்பாக்களை கொண்டு பாடப்பட்ட ஒரு பணுவலா இது பார்க்கப்படுது. சிவபெருமானுடைய பல்வேறு தலங்களை பற்றி பேசக்கூடியதாகவும் இருக்கு. அடியாரினுடைய பெருமையை சொல்லக்கூடிய நூலாகவும் இந்த நூல் வந்து பார்க்கப்படுது. இந்த தகவலோட பரண தேவ நாயனார் பற்றிய ஒரு சிறு குறிப்போட விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.